ஒரே ஒரு சேவலுங்க. இந்த சேவலுக்கு 2 காவல்துறை அதிகாரிகள் 24 மணி நேரமும் ராப்பகலா செக்யூரிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த 2 காவல்துறை அதிகாரிகளும் இந்த ஒரே ஒரு சேவலுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க அந்த ஒரு போட்டோவும், இந்த கோழிக்கு இவங்க சாப்பாடு கொடுத்து பராமரிச்சிட்டு இருக்க அந்த ஒரு வீடியோவும் தான் இப்ப சோசியல் மீடியாலலாம் வைரலா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு போட்டோ வீடியோலாம் பார்த்ததுக்கு அப்புறம் ஏன் இப்படி காவல்துறை அதிகாரிகள் அதுவும் ஒரே ஒரு சேவலுக்கு இப்படி பயங்கரமா பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரே ஒரு கேள்விதான் நம்ம எல்லாருக்குமே வரும். இந்த கேள்விக்கான பதில தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறீங்க. பொதுவா நம்ம இந்தியால மட்டும் இல்லாம உலகம் முழுக்க திருவிழா அப்படின்னாலே நிறைய விதமான போட்டிகள்லாம் நடத்துவாங்க. அதே நேரத்துல விலங்குகள், பறவைகள் எல்லாம் வச்சு இவங்க நடத்தக்கூடிய அந்த போட்டிகளுக்கு ஒரு தனி வரவேற்பே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில புறா பந்தயம், சேவல், எருத மக்களுக்கு மத்தியில ஓட விடுற விழா, ஜல்லிக்கட்டு, ரேக்லா ரேஸ், இப்படி நிறைய வகையில இந்த போட்டிகள்லாம் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான உயிரினங்கள் தொடர்பான போட்டிகளுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் நிறைய விதமான கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு. அதே நேரத்துல ஒரு சில மாநிலங்கள்ல இந்த மாதிரியான போட்டிகளுக்கு தடையும் நடைமுறையில இருக்கு. இந்த நிலைமையில தான் punjab மாநிலத்துல இருக்க பத்திண்டா நகரத்துல இருக்க பல்லுவானா அப்படின்ற ஒரு கிராமத்துல சேவல் சண்டைக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இந்த சேவல் சண்டையில கலந்துகிட்ட அந்த சேவலை துன்புறுத்தி இருக்காங்க அப்படின்னு காவல்துறைக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே காவல்துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்துக்கு போயிருக்காங்க. ஆனா இவங்களை பார்த்த உடனே அங்க இருந்த எல்லாருமே எஸ்கேப் ஆகி ஓடி இருக்காங்க. இருந்தாலும் 2 சேவல் ஒரு நபரை மட்டும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த சண்டையில அடிபட்ட அந்த சேவலுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சேவலுக்கு சாப்பாடும் கொடுத்து அதுக்கு பாதுகாப்பும் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சம்பவம் தொடர்பா 3 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில ஜெயிச்சா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த 11 டிராஃபியவும் காவல்துறை அதிகாரிகள்லாம் மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதோட இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட அந்த 3 குற்றவாளிகளை ஒருத்தரான ராஜ்விந்தர் சிங் மேல விலங்குவதை சட்டத்துக்கு கீழே காவல்துறை வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. ஆனா அவரு ஜாமீன் கிடைச்சு வெளியில வந்துட்டாரு. அதே நேரத்துல இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்க மத்த 2 குற்றவாளிகளும் தலைமறைவாயிருக்காங்க. இந்த நிலைமையில தான் இப்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கேஸ்ல இப்ப காவல்துறை அதிகாரிகளோட பாதுகாப்புல இருக்கக்கூடிய இந்த ஒரு சேவலை குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர்களுக்கு எதிராக கோர்ட்ல ஒரு எவிடன்ஸா இவங்க சமர்ப்பிக்க போறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த சேவலை வச்சிருந்தா அது தனியாகிரும் அப்படின்றதால இந்த கோழிய 24 மணி நேரமும் கண்ணு கருத்துமா பாத்துக்கணும் அப்படின்றதுக்காகவே ஸ்பெஷலா ஒருத்தருக்கு இந்த பொறுப்பை கொடுத்து வேலைக்கும் வச்சிருக்காங்க. ஆனா இருந்தாலும் இந்த கோழிக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்றதால காவல்துறை அதிகாரிகள்லாம் அடிக்கடி நேர்ல போய் பார்த்து இந்த கோழியோட அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத விசாரிச்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்போ காவல்துறை அதிகாரிகள்லாம் இந்த கோழியை நேர்ல போய் விசிட் பண்ணிருக்காங்க. அப்போ இந்த கோழிக்கு இவங்க தீனி போட்டு பாதுகாப்பு கொடுத்த அந்த ஒரு போட்டோஸ், வீடியோஸ் தான் சோசியல் மீடியாலலாம் வைரலா போயிட்டு இருக்கு.